அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகன் பயோடேட்டா. ஜாதி கொங்கு வேளாள கவுண்டர், குலம் காடைக்குலம், பெயர் சந்தியா, வயது 23, படிப்பு MCA. ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராடம், பொருந்தும் நட்சத்திரம் ரேவதி திருவோணம், அஸ்தம் மிருகசீரிஷம், ரோகிணி புனர்பூசம் உத்திராடம். ராகு கேது, பரிகார செவ்வாய் பொருந்தும். நிறம் சிவப்பு, உயரம் 5.4, எடை 55. தந்தை பிசினஸ், தாய் குடும்பத் தலைவி, உடன் பிறந்தவர் தம்பி ஒருவர். சொந்த வீடு 5 ஏக்கர் காடு உள்ளது. இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பம், டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள வசதியான மணமகன். பெண் குறிப்பு: ஈரோடு, நாமக்கல், சேலம், திருப்பூர், கோவை மாவட்ட பகுதியைச் சேர்ந்தவர் மட்டும் தொடர்பு கொள்ளவும். கொங்கு வேளாள கவுண்டர் மணமகன் மட்டும். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம், சேலம். தொடர்பு எண் 7598834354. நல்லதே நடக்கட்டும்.